போலூர் அழகர் அருமையான ஓவியா.
ஆறு அதான்டா.
ஏய் ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. ஆ மாடு வெற்றி பெற்றது. வீரர் ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். அவரை பிடிச்சிருக்க ஒரு கடி கடிச்சு விடுங்க போட்டு தட்டி விடுங்க, தட்டி விடுங்க மாட்டேன். அண்ணே கவுரு எழுக்கிறேன் முன்னால மாட்டுக்காரு மாடு போர் நினைக்கிறேன்.
அண்ணே மாடுகா யாரும் நிக்கிறானே, மாடை விடுங்க.
அண்ணா தயாரிட்டு இருக்கு. அண்ணா காலா இருக்காரு அண்ணே. ஆ ஆ மாடு மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு கட்டில கொடுத்துருங்கப்பா.
மாட்டு கட்டு விடுங்கப்பா.
மாட்டுக்கு ஒரு கட்டில கொடுத்துருங்க. பால்குளம் பெயிண்டரா? பெயிண்டர் ஒத்தரச மாடியா. முடிஞ்சா புடிச்சு பாரு மாடு. ஆ ஆ ஒடிஞ்சா புடிச்சு பாரு. ஒரு ஆளு ஒரு ஆளு. ஆ நம்பர் ஆறு மாடு புடிவாரு. திருவள்ளூர் கிடாரி சங்கீத் நட்பு சாம்ராஜ்யம் திருவள்ளூர் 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 மாடியா. முடிஞ்சா புடிச்சு பாரியா. சிவகங்கை மாடு திருவள்ளூர் மாடு. ஆ ஆ அருமையான மாடு.
ஆ புரிஞ்சுது. அதான் அதான்.
ஆ மாடு வெற்றி பெற்றது.
ஆ
மாட்டுக்காரர் சேர் வாங்கிட்டு
அண்ணே பிரைஸ்
மாடு சுப்பிரமணியன் மாடு சுப்பிரமணியன் மாடுப்பா. கரிகாலன் காளை முடிஞ்சா பிடிச்சு பாரு. அறிவு பேரு அறிவு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு பெருசா சுத்தா போட்டிருக்கிய. அட்டு அட்டு காளையா. மாடு வழக்கறிஞர் மாடு வெற்றி பெற்றதுயா. மாட்டுக்கு ஒரு குக்கர். அருமையான வளர்ப்பியா மாடு. ஏய் பையன் இந்த வீர தமிழ்ச்சி பாராட்டு. ஏய் தம்பி விடா. டேய் ஏய் ஓட்டு விடா. மாடு எப்படி இருக்கு எப்படி பிடிக்கிறா வீரர்? ஏய் கவுத்தடியா. ஏய் வீரர் டேய் மாடு சிக்கிட்டு இருக்கு எப்படி பிடிக்கிறியா? மாடு கட்டினா ஒரு வெளியேற்றி யார் பரிசு
மாட்டை கட்டாதே, மாட்டை வெளியே விட்டு கட்டுங்க.
கவுரு இழுத்து இருப்பாங்களா தம்பி? தம்பி ஏய் ஏ தம்பி ஏய் தம்பி தம்பி உனக்கு பரிசு இல்ல.
ஆ கட்டி பாரு.
தமிழ்ச்சி கொடுத்து விடுங்க.
இல்ல
அண்ணா அந்த வீர தமிழ்ச்சி ஒரு கட்டில போட்டு விடுங்க.
மாடு கீழே சாஞ்சிட்டு
மாடு வெட்டி விட்டு வீர தமிழ்ச்சி கொடுத்து விடுங்க. சொல்லிட்டு இருக்க கட்டைக்கு உள்ள வச்சு வரைக்கும் போய் பிடிக்கிற கட்டை வெளியில பிடிப்பா.
சாஞ்சிட்டு சொல்லிட்டு கட்ட
இதே ஒரு கடைசி. அண்ணா நேரத்தை பிரசிடண்ட் மாடியா திருமூர்த்தி சிறுத்தப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர் சிறுத்தப்பட்டி திருமூர்த்தி அவர்கள் கால ஒரிஞ்சா பிடிச்ச பாரு.
உள்ள தம்பி மாட்டை கட்டப்பா.
மாடு ஜெயிச்சா அது கட்டிலையா? ஆ அருமையான மாடியா. மாடு வெட்டி விடு. மாடுக்கு ஒரு கட்டில். ஏய் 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 யார் டேய் விடுங்கப்பா. ஏய் மாடு விடுங்கப்பா, மாடு விடுங்கப்பா. மாடு வெட்டி மாட்டுக்கு ஒரு சேர போட்டு விடுங்க. மாடு வெட்டி விடு, மாட்டுக்கு ஒரு சேர போட்டுருங்க. வேலை ஏரியா. ஆ அருமையான மாடியா. ஆ ஒரு ஆளு ஒரு ஆளு. ஆ பொங்கல் வாழ்த்து.
கண்டிப்பா
மாடு வெட்டி வெட்டுறது வெட்டி போ தம்பி. பொங்கல் மாட்டுக்காரு கொடுத்துருங்க.
மாடு
மாட்டுக்காருக்கு அப்பா பொங்கல் வாழ்த்து. மாடு வெட்டி வெட்டுறது மாட்டுக்காரு கொடுத்துருங்க சார்.
பொங்கல்
மாடு வெட்டி வெட்டுறது மாட்டுக்காரு கொடுத்துருங்க. அப்பா மாடு சுத்துனா என்னடா காலாறுகள் மீன்களை ரவி மாட்டின் பெயர் வெள்ளையப்பா.
தம்பி அது தண்ணி
மாடு சுத்துனா ஆ அருமையான மாடியா.
ஒரு ஆள் முடி அருமையான முடி அருமையான முடியா.
அருமையான மாடு. ஆ அருமையான புடி மாடா.
மாடு பாப்பா.
மாடு மாடு
ஆ ஆ இருக்குது இருக்குது தம்பி விடுங்க. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. ஏற்பா மாடை வச்சுக்கிறா தம்பி.
தம்பி நம்பர் பத்து.
அவருக்கு சேவை மாவட்டப்பா. ஆ அருமையான மாடியா. ஏய் ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரே ஆளு, ஒரே ஆளு. அருமையான புடியா. நம்பர் அஞ்சு. ஆ ஆ ஆ அருமையான புடி. ஒண்ணு ரெண்டு. ஆ மாடு புடி மாடு. அப்ப அவருக்கு சேர போடுற மாடு திருப்பர விடுற திரேஸ் மாடு. முடிஞ்சா பிடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி. கொம்ப பிடிக்க கூடாது, காலை அணைய கூடாது. முடிஞ்சா பிடிச்சு பாரு. ஒரே மாடு.
ஒரே ஆள் புடியா, ஒரே ஆள் புடியா. வேற
திருப்பூர் மாடுக்கு அப்பா கட்டுலையா இந்த மாட்டுக்கு. முடிஞ்சா பிடிச்சு பாரியா. ஆ அருமையான மாடியா, அருமையான மாடியா. ஆ ஆ சிக்ஸ் ஆர் செவன் ஷாட்ல வருவியா. சூப்பர் மாடியா. மாடு வெட்டி விடு. மாட்டுக்கு ஒரு கட்டில போடுறேன். அண்ணா மாட்டுக்கு ஒரு கட்டில போடு. கோழி பிரதர் சார் என்ன எத்தனை வச்சிருக்கீங்க அண்ணே? இது சார்பா சொல்ல மாட்டேன். சத்திரப்பட்டி மருது நினைவாக கோழி மாடு அழகர் மாடியா. சாரி பிரதர் அழகர் மாடியா. மாடு சுத்தா கட்டல அண்டாயா, சுத்தா கட்டல அண்டாயா. முடிஞ்சா பிடிச்சு பாரு. ஒரு ஆளு.
முப்பது.
அருமையான மாடியா. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஆ அருமையான மாடியா. சூப்பரியா, சூப்பரியா. மாடு கட்டி விட்டுறது மாட்டு. இல்ல போட் குடி விடுங்கப்பா. பூஜை குடி ராமலிங்கப்பா. பூஜை மாடுப்பா. ராமலிங்கம். ஆ அருமையான மாடியா. மாடு புடிச்சு பாரியா. ஆ ஒரு ஆளு, ஒரு ஆளு மாடு மாடியா. ஆ அருமையான மாடியா. மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கு ஒரு குக்கர் மாடியா. மாட்டுக்கு ஒரு குக்கர் போட்டு விடுங்க. செந்தில் மாடு அவுத்து விடுப்பா, அவுத்து விடு. செந்தில் இருக்கட்டா, செந்தில் இருக்க இல்ல போடு. செந்தில் போட்டு வச்சுட்டு என்ன போடு பாப்பறியா? செந்தில் மாடு ஒரு ஆள் குடியா, ஒரு ஆள் குடி, ஒரு ஆள் குடி. இழுத்து விடு. ஆ ஆ மாடு முடிஞ்சா புடியா, புடியா. மாடு நிற்கிறாரு. சுத்த மாடியா. பிடிச்சு பாரு. ஒரு ஆளு செய்யறா. ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஏ வெட்டியா. மாட்டுக்காரர் தான் நிக்க. மாடு வெட்டி வெட்டுருப்பா. மாட்டுக்கு ஒரு சேர விடுங்க. மாங்கா மாங்காட்டுப்பட்டி அருண் மாடியா. வேற வெள்ளைய மாடு முடிஞ்சா பிடிச்சு பாரியா. மாட்டுக்கு ஒரு குக்கர். மாடு வெட்டி வெட்டுறது. மாட்டுக்கு ஒரு குக்கர்.
ஆட்டோ ரெண்டு பொங்கல் வாச மாட்டேன்.
காலை பெயர் தளபதி வெற்றிப்பா.
ஒரு ஆள் பிடிங்க.
மாடு பேர் வெற்றியா. பாத்துக்கிறியா? மாடா வீர வெற்றியா, மாடு வெற்றியா பாப்பா. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. ஆ மாடு புடி வீரர் வெற்றிப்பா. இருபத்தி ஒன்பது நம்பரு. அப்துல் அஜித் மாடியா. மஜித் மாடு, மஜித் மாடு. அப்துல் மஜித் மாடு. மதுரை மாவட்டம் யானைக்கடை ஒத்த ஒத்தக்கடை மாடியா. முடிஞ்சா புடிச்சு பாரு. மாடு ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஆ மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு சேர் கொடுத்துருக்க. பின்னால போச்சுன்னா யாரோ கொத்தி பிடிச்சு. டோக்கன் இல்லையா? டோக்கன் இல்லையா? போ மா டோக்கன் வரும். ஆ அருமையான மாடியா, அருமையான குடியா.
அருமையான புடியா.
ஆ மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை நரசிங்க முத்தையா
சீக்கிரம் வாங்க. பின்னாடி ஆள் தான் சீக்கிரம் வாங்க.
முத்தையா காலப்பா. காலையின் பெயர் வெள்ளையா.
பச்சை சட்டை போட்டு பின்னாடி வாங்க.
ஆதிப்பெரியார் கொடுக்காதீங்க தம்பி. மாடு வெற்றி பெற்ற.